அத்தியாயம் 464 எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதைக்கு திரும்புதல் பாகம் 2. லாங் ஹவோசென்னோட அழுத்தம் உண்மையிலேயே தாங்க முடியாத அளவு கஷ்டமா இருந்தது. எப்படி பேசினாலும் இந்த புனித போரை அரக்கர்கள் தொடங்க காரணமா இருந்தவன் அவனும் அவனோட துணை ஹவோயுவும் தான். அரக்கர்கள் பக்கம் 10 மில்லியனுக்கும் மேலான படைகள் மனிதர்களோட 1 மில்லியனுக்கு மேற்பட்ட படைகளுக்கு எதிரா நின்னாங்க. மக்கள் எதிர்கொள்ள போற கொடுமையான சூழ்நிலை வெளிப்படையா தெரிஞ்சது. நாலாவது தாக்கும் நைட் அவங்களை நேரடியாக அசாசின்களின் கோவிலில் ஒரு சந்திப்பு அறைக்கு கூட்டிட்டு போனான். பின்னர் அவசரமாக தன்னோட அறிக்கையை கொடுக்க போனான். யாரும் வெளியாள் இல்லாததால எல்லாரோட பார்வையும் லாங் ஹவோசென் மேல தானாகவே குவிஞ்சது. ஒவ்வொருத்தரோட மனசுலையும் கலவையான உணர்வுகள் நிரம்பி இருந்தன. ஆனா கையேர் மட்டும் ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்தாள். அசாசின்களின் கோவிலுக்குள் நுழைஞ்சதும் அவளோட முகபாவம் மாறிய மாதிரி தெரிஞ்சது. மங்களா அந்த இடத்தோடு ஒரு பழக்கமான உணர்வு கையருக்கு தோணிச்சு. தலைவா, உன்னோட மனசுல ஏதோ கவலை இருக்கா? லின் சின் லாங் ஹவோசென்னை கவலையோட பார்த்து கேட்டான். பெரிய அளவிலான படையெடுப்பு, அரக்கர்களின் பேரரசரால் தொடங்கப்பட்ட புனித போர். இந்த செய்திகள் 64வது கமாண்டர் தர அரக்க வேட்டை பிரிவை கடுமையா தாக்கியது. மேலும் இந்த புயலோட மையமா இருந்தவன் லாங் ஹவோசென். அவனோட நண்பர்கள் எப்படி கவலையில்லாம இருக்க முடியும்? லாங் ஹவோசென் தயங்காம தலையாட்டி, ஒண்ணுமில்ல. கூட்டணி என்ன திட்டமிடுதுன்னு கேட்டு அதன்படி செய்ய வேண்டியது தான். நாலாவது மறை நைட் சொன்னதை எல்லாரும் கேட்டீங்களே. இப்போ நான் கூட்டணிக்காக போராட வேண்டியதை மட்டும் யோசிக்கிறேன். ஆமாம், கூட்டணிக்காக போராடணும். சிமா சியானோட கண்கள் ஒரு மிரட்டலான பளபளப்போடு மின்ன போர்க்களத்துக்கு ஓடிப்போய் ஆட்டம் காட்ட ஆசைப்பட்டான். மத்தவங்க ஒவ்வொருத்தரும் தலையசைச்சு மனசை உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. லாங் ஹவோசென் இந்த அணியோட ஆன்மா. கடந்த பயணங்களில் அவன் சரியா செயல்படலைன்னு சொல்ல முடியாது, ஆனா மிகவும் நம்பகமானவனா இருந்தான். அவனோட மனசு உறுதியா இருந்தா எந்த பிரச்சனையும் வராது, எல்லாரும் இயல்பா நிறைய மேம்படுவாங்க. உண்மையிலேயே லாங் ஹவோசெனோட இப்போதைய மனநிலை குழப்பமா இருந்தது. அரக்கர்களின் பேரரசர் இந்த புனித போரை தொடங்க காரணம் அவனையும் அவனோட துணை ஹவோயுவையும் பிடிக்கத்தான் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். அவன் முன்னாடி நின்னு பேசினா இந்த போர் முழுவதையும் முடிச்சிடலாம். ஆனா அவனால அப்படி செய்ய முடியுமா? பதில் தெளிவா இல்ல. இது இரு இனங்களுக்கு இடையிலான போர். இந்த காரணம் இல்லைன்னாலும் மனிதர்களின் தொடர்ந்த வளர்ச்சியோடு இந்த புனித போர் எப்படியும் ஒரு நாள் வெடிச்சிருக்கும். லாங் ஹவோசென் ஒளியின் வாரிசாக இருக்கலாம், ஆனா அவனுக்கு தன்னோட உயிரும் முக்கியம்தான். முக்கியமா இந்த போரை நிறுத்த அவனோட உயிர் மட்டுமல்ல, அவனோட நல்ல தோழனும் சகோதரனுமான ஹவோயுவோட உயிரும் செலவாகணும்.
எல்லாருக்கும் கொஞ்சம் சுயநலம் இருக்கு. எவ்வளவு தூய்மையான புனிதமான மனசு இருந்தாலும் லாங் ஹவோசென் இறுதியில மனிதன்தான். அவனுக்கும் சுயநல ஆசைகள் இருக்கு. ஹவோயு இப்படி இறப்பதை அவனால எப்படி பார்க்க முடியும்? அது முற்றிலும் முடியாது. ஆனா இந்த புனித போரால மக்கள் பயங்கரமான நிலைமைக்கு ஆளாகுறதையும் அவனால பார்க்க முடியாது. அதனால அவனோட மனசு முழுக்க குழப்பமா இருந்தது. கூட்டணியோட இறுதி முடிவு எதுவா இருந்தாலும் அவனை ஒப்படைக்க முடிவு செய்தாலும் அந்த முடிவை அவன் இறுதி வரை ஆதரிப்பான். ஹவோயு அரக்க இனத்துக்கு உருவாக்குற அச்சுறுத்தலை கூட்டணிக்கு தெரிவிக்கவும் எல்லாவற்றையும் அவங்க முடிவு செய்ய விடவும் அவன் தயாராக இருந்தான். இப்படி ஒரு முடிவு எடுக்கிறது லாங் ஹவோசனுக்கு மிகவும் வலியானதா இருந்தது. ஆனா அதே நேரத்துல இந்த முடிவு எடுத்த பிறகு அவனுக்கு நிறைய நிம்மதியா இருந்தது. குறைந்தபட்சம் இப்போ அவனால தன்னை மன்னிக்க முடியும். மோசமான நிலையில் கோவில் கூட்டணியால அவன் தியாகம் செய்யப்படுவான். அப்படி உண்மையிலேயே ஆனால் அவன் ஹவோயுவோடு சேர்ந்து போரில் இறப்பதை மட்டுமே தேர்ந்தெடுப்பான். நாலாவது தாக்கும் நைட்டோட இருப்பு மிகவும் பயனுள்ளதா இருந்தது. திடீர்னு சுற்றியிருந்த இடம் லேசா நடுங்கியது. லாங் ஹவோசனோட கூர்மையான கண்கள் ஒரு இடத்தை பார்த்து பதிஞ்சன. அவனோட வலது கை திடீர்னு நகர்ந்து உடனே மறுபடியும் முன்னாடி வந்தது. அடுத்த கணத்தில் ஒரு சாம்பல் நிற உருவம் தரையில் இறங்கி முன்னோக்கி நடந்தது. அது அசாசின்களின் கோவிலின் தலைவர் ஷெங் you. Sheng யூவோட பார்வை லாங் ஹவோசென் கையை மீட்டெடுக்கிறதை பார்த்து ஈர்க்கப்பட்டது. அவனோட கண்களில் ஒரு வித்தியாசமான பார்வை தெரிஞ்சது. அவனோட இரண்டாவது பார்வை இயல்பாகவே கையேர் மேல திரும்பியது. கையேர் முதல் முறையா ஷெங் யூவை சந்திச்சபோது அவளோட உடல் லேசா நடுங்கியது. அவளோட குழப்பமான பார்வை லேசா உடைஞ்ச மாதிரி இருந்தது. அவனை வெறித்து பார்த்து அவள் முழுக்க மரத்துப்போன மாதிரி இருந்தாள். ஷெங் you அவனோட பேத்தி தன்னை பார்த்து உற்சாகமா இருக்கான்னு நினைச்சான். ஆனா அவளை அதிகமா கவனிக்காம மறுபடியும் லாங் ஹவோசனை பார்த்தான். ஆனா ஒரு வார்த்தை கூட பேசாம கையை உயர்த்தி லாங் ஹவோசனோட தலையை பிடிக்க போனான். ஷெங்யூவோட பலத்தோட அவனோட 5 விரல்கள் மின்னல் வேகத்துல நகர்ந்து உடனடியா ஒரு பயங்கரமான கொலை உணர்வு பரவியது. முழு சந்திப்பு அறையின் வெப்பநிலையை கீழே இறக்கியது. ஒரு கொடூரமான அழுத்தம் உடனே லாங் ஹவோசனோட உடலை சூழ்ந்தது. இந்த மூத்தவர் இப்படி உடனே ஆக்ரோஷமா நடந்துப்பான்னு யாரு நினைச்சிருப்பாங்க? ஷெங்யூவோட வேகம் இவ்வளவு அதிகமா இருந்தது. அவன் கையை உயர்த்தின உடனே அது லாங் ஹவோசனோட கண்ணு முன்னாடி தோன்றி யாருக்கும் எதிர்வினை செய்ய வாய்ப்பு கொடுக்காம பிடிச்சது. லாங் ஹவோசனோட எதிர்வினை வேகம் மிகவும் வேகமா இருந்தது. ஷெங்யூவோட பார்வை மறுபடியும் அவன் மேல விழுந்தபோது அவனுக்கு ஒரு ஆபத்து உணர்வு தோணிச்சு. முதலில் ஒரு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தவன் உடனே எழுந்திருக்க நேரமில்லை. அவனோட வலது கால் பக்கத்துல இருந்த நாற்காலியில் மிதிச்சு அதை வச்சு பின்னோக்கி சறுக்கினான். அதே நேரத்துல அவனோட வலது கை முன்னோக்கி சென்று மின்னல் வேகத்துல வெறுமையை குறி வச்சு சுட்டது.
அந்த ஒரு கணத்தில் லாங் ஹவோசெனோட வலது கை தங்க கிறிஸ்டல் மாதிரி பளபளத்தது. ஒரு கூர்மையான சத்தத்தோட ஒரு வாள் ஆற்றல் வெறுமையில் பாய்ந்தது. ஒரு ஆரஞ்சு ஒளி லாங் ஹவோசெனை பாதுகாக்குற மாதிரி தோன்றியது. பாப்! அந்த தங்க வாள் ஆற்றல் நேரடியா ஷெங் யூவோட உள்ளங்கையில் பட்டு எந்த தடையும் இல்லாம அவனோட வலது கை நகர்வை தாமதப்படுத்தியது. அவனோட வலது கை மறுபடியும் இறங்கியபோது அது சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் கவச சுவரை தாக்கியது. லாங் ஹவோசெனோட கவச சுவர் திறன் கிட்டத்தட்ட உடனடியா வெளிப்பட்டது. அவனோட முழு வாள் உள்நோக்கு தாக்குதலோடு சேர்ந்து ஷெங் யூவோட வலது கை கவச சுவரோட மேற்பரப்பை மட்டுமே தீண்டியது. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை மறுபடியும் ஒரு ஆரஞ்சு ஒளியை வெளியிட்டு ஷெங் யூவை பின்னோக்கி தள்ளியது. லாங் ஹவோசனுக்கு எந்த காயமும் ஏற்படுத்தாமல். முழு அணியோட ஒருங்கிணைப்பு அப்போதான் வெளிப்பட்டது. ஷெங் யூ என் லாங் ஹவோசனுக்கு எதிரா நடந்துக்கிறான்னு யாருக்கும் புரியலைனாலும் அவங்க ஒரு அணியா சண்டையிட்ட அனுபவம் நிறைய இருந்தது. லாங் ஹவோசென் செயல்பட ஆரம்பிச்ச உடனே மத்தவங்களும் உடனடியா பின்தொடர்ந்தாங்க. சிமா சியானோட வலது கை அசைஞ்சு ஒளியின் ஆற்றல் பந்து கடுமையான சத்தங்களை எழுப்பி ஷெங் யூவை நோக்கி மோதியது. அது அவனோட பாதையை தடுத்து லாங் ஹவோசனை தொடர்ந்து தாக்க விடாமல் தடுத்தது. ஒரு உரத்த பீனிக்ஸ் கூவல் உடனே ஒலிச்சது. லின் சின் தயங்காம தன்னோட இதயத்தின் நீலமலை பீனிக்ஸை தூண்டிவிட்டான். ஒன்பதாவது படியில் இருக்கிற ஒரு பலமான எதிரியை எதிர்க்க ஆரம்பத்திலிருந்தே முழு வேகத்தில் போராடுறதை தவிர வேற வழி இருந்ததா? ஹான் யூவோட ஸ்கார்லெட் வைல்ட் வாள் ஒரு பைத்தியக்காரத்தனமான ஆற்றலோடு ஷெங் யூவோட முழங்கால்களை குறிவச்சு முன்னோக்கி வெட்டியது. வாங் யுவான்யுவானோட தெய்வீக ஆன்மா கவசம் பறந்து ஷெங் யூவோட கழுத்தை நேரடியா குறிவச்சு சென்றது. ஹான் யூ மற்றும் மத்தவங்க மேலேயும் கீழேயும் தாக்க சிமா சியானோட சேர்க்கையில் ஷெங் யூவோட எல்லா பாதைகளையும் முடக்கிய மாதிரி இருந்தது. ஷெங் யூவை மிகவும் அதிர்ச்சியடைய வைச்சது. இந்த சின்ன பசங்க எதிர்வினை செய்யும்போது பயங்கரமான தீப்பிழம்புகள் வெடிச்சது. டெவில் டிராகனின் பயமுறுத்தும் ஆற்றல் அந்த அறையை உடனடியா நிரப்பியது. அந்த அறை மட்டுமல்ல, முழு அசாசின்களின் கோவிலுமே இந்த டிராகன் ஆற்றலை உணர்ந்திருக்க வேண்டும். கையேர் மட்டும் எந்த நகர்வையும் செய்யலை. அவள் இன்னும் முழுக்க மயக்கமான நிலையில் அசையாம நின்னு யாருக்கும் தெரியாத ஏதோ ஒரு எண்ணத்தில் மூழ்கியிருந்தாள். ஷெங்யூ உண்மையிலேயே அசாசின்களின் கோவில் தலைவர் பெயருக்கு தகுதியானவர். இந்த இளைஞர்களின் முற்றுகையை எதிர்கொண்டபோது உள்ளுக்குள் அதிர்ச்சியடைஞ்சாலும் அவனோட எதிர்வினை சிறிதும் மெதுவாக இல்லை. அவனோட கால்கள் லேசா நகர்ந்தன. பக்கவாட்டில் இருந்து மோதி வந்த ஒளியின் ஆற்றல் பந்தை தவிர்த்து வலது கையால் அதை தள்ளியபோது அவனோட உடல் கிடைமட்டமா மிதந்து வாங் யுவான்யு மற்றும் ஹான் யூவோட தாக்குதல்களை எதிர்கொள்ள இரு கால்களாலும் உதைச்சான்.
இந்த இளைஞர்கள் இன்னும் 6வது படியில் மட்டுமே இருந்தாங்க. ஷெங்யூ 9வது படியை எட்டியிருந்தவர், அவங்க மேல குறைவா மதிப்பிடாமல் இருந்தாலும், இந்த நிலையில் உள்ள எதிரிகளுக்கு எதிரா தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்துவான்னு இல்லை. அதனால அவன் அடிப்படையான ஆன்மீக ஆற்றலை மட்டுமே பயன்படுத்தி தன்னோட உள்ளுணர்வு மூலமா எதிர்வினை செய்தான். ஆனா ஷெங்யூவோட எதிர்பார்ப்புக்கு மாறா அவன் ரொம்ப அசட்டையா இருந்தான். 64வது கமாண்டர் தர அரக்க வேட்டை பிரிவை, குறிப்பா சிமா சியானோட ஒளியின் ஆற்றல் பந்தின் பயங்கரமான பலத்தை அவன் உண்மையிலேயே குறைவா மதிப்பிட்டிருந்தான். ஷெங்யூ அதை வெட்ட முயற்சி செய்யும்போது அவனோட கற்பனையில் இந்த ஆயுதம் மிகவும் கனமா இருக்கணும், ஆனா சிமா சியானோட ஆன்மீக ஆற்றல் அதோட பிணைக்கப்பட்டிருக்கும், அதனால அவன் நிச்சயமா பறந்து போயிருவான். அவனோட தாக்குதலுக்கு பிறகு வரும் உந்து சக்தியை வச்சு பக்கவாட்டில் இருந்து வரும் இரண்டு தாக்குதல்களையும் உதைச்சு பின்னர் நீல நெருப்பை வெளியிடும் பீனிக்ஸை கையாள்வது பிரச்சனையில்லைன்னு நினைச்சான். ஆனா அவனோட வலது கை ஒளியின் மாபெரும் பந்தை தொட்ட உடனே ஷெங்யூ தன்னோட தவறை உணர்ந்தான். அந்த முட்டாள்தனமா தோணுற ஆயுதம் அவன் கற்பனை செய்ததை விட மிகவும் பயங்கரமானதா இருந்தது. கடுமையான வெடிப்பு சத்தங்களோடு ஷெங் யூவோட கையை ஒரு பயங்கரமான ஆற்றல் அதிர வைச்சது. இது ஒளியின் மாபெரும் பந்தின் உடைப்பு, உறிஞ்சுதல் மற்றும் மும்மடங்கு வெடிப்பு திறன்கள். இவ்வளவு மட்டுமே இருந்திருந்தா ஷெங் யூவோட 100,000க்கு மேற்பட்ட ஆன்மீக ஆற்றலோடு எந்த காயமும் ஏற்பட்டிருக்காது. முக்கியமா சிமா சியான் ஒளியின் ஆற்றல் பந்தை பயன்படுத்தும்போது அவனோட ஊதா தெய்வீக இடி ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தியிருந்தான். அதனால ஷெங் யூவோட வலது கை அதை தொட்ட உடனே ஊதா மின்னல் திடீர்னு வெடிச்சு அவனோட உள்ளங்கையை தாக்கி ஷெங் யூவோட முழு உடலுக்கும் பரவியது. இவ்வளவு ஆன்மீக ஆற்றல் பலத்தோடு ஊதா தெய்வீக இடி ஆன்மீக அடுப்பு ஷெங் யூவுக்கு காயம் ஏற்படுத்துவது நினைக்க முடியாதது. ஆனா மின்னலால் உருவாக்கப்பட்ட மரத்துப்போகும் விளைவு உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சது. ஷெங்யூ மாதிரியான பலமான ஒருவருக்கு போரில் எந்த சிறு விஷயமும் முக்கியமற்றதா கருதப்படாது. ஒரு வினாடிக்கு குறைவான நேரம் தொடர்பு கொண்டாலும் இது அவனோட முழு திட்டத்தையும் புரட்டி போட்டது. வானத்தில் உதைச்ச அவனோட இரு கால்களும் மரத்து போனதால் ஸ்கார்லெட் வைல்ட் வாளோடும் தெய்வீக ஆன்மா கவசத்தோடும் மோதியது.